வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
கொல்கத்தாவின் உள்கட்டமைப்பு குடிமக்களுக்கு ஒரு மரணப்பொறியாக மாறிவிட்டதா? முன் எப்போதுமில்லாத மழை கொல்கத்தாவை முடக்கியுள்ளது. செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு பெரிய வெள்ளம் சாலைகளை மூழ்கடித்து ஒரு சோகமான பேரழிவை ஏற்படுத்தியது. வெள்ளம் சூழ்ந்த தெருக்களில் மின்சார கம்பிகளுடன் தொடர்பு கொண்டதால் குறைந்தது எட்டு பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஒரு பாதுகாப்பு காவலர், ஒரு பழ வியாபாரி மற்றும் ஒரு தொழிற்சாலை ஊழியர் ஆகியோர் அடங்குவர். துர்கா பூஜை நெருங்கி வரும் நிலையில் இந்த துயரம் நகரத்தின் மிகப்பெரிய திருவிழாவின் மீது ஒரு இருண்ட நிழலை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் இப்போது ஒருவருக்கொருவர் பழி சுமத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நகரவாசிகள் குழப்பத்துடன் போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு மற்றும் காலை பொழுதில் ஏற்பட்ட கடுமையான மற்றும் திடீர் மழையின் விளைவுகளை கொல்கத்தா நகரம் சமாளித்து வருகிறது. இது ஒரு சாதாரண பருவமழை அல்ல. இது வெறும் ஏழு மணி நேரத்தில் நகரத்தின் வருடாந்திர மழையில் கிட்டத்தட்ட இருபது சதவீதத்தை கொட்டி தீர்த்த ஒரு வெள்ளம். மழையின் அளவு மற்றும் தீவிரம் ஹூக்ளி ஆற்றில் ஏற்பட்ட உயர் அலைகளுடன் சேர்ந்து நகரத்தின் வடிகால் அமைப்பை முழுவதுமாக செயலிழக்கச் செய்தது. இதன் விளைவாக முக்கிய சாலைகளும் தாழ்வான பகுதிகளும் மரண பொறிகளாக மாறின. மிகவும் சோகமான விளைவு, மின்சாரம் தாக்கியதால் குறைந்தது எட்டு உயிர்கள் இழந்துள்ளனர். இவர்கள் ஒரு அசாதாரண சூழ்நிலையில் சிக்கிய சாதாரண குடிமக்கள். உயிரிழந்தவர்களில் ஒரு ஹோட்டலில் இன்வெர்ட்டரை அணைக்க முயன்றபோது மின்சாரம் தாக்கிய பாதுகாப்பு காவலர் பவன் காராமி, சைக்கிளில் இருந்தபோது சமநிலை இழந்து ஒரு நேரடி மின்கம்பத்தை தொட்ட அறுபத்தி இரண்டு வயது பழ வியாபாரி பிராணதோஷ் குண்டு மற்றும் மின் மீட்டர் அணைக்கும் போது மின்சாரம் தாக்கிய இருபத்தி ஐந்து வயது தொழிற்சாலை ஊழியர் சுபோ பிரமாணிக் ஆகியோர் அடங்குவர். நேதாஜி நகர் மற்றும் ஹரிதேவ்பூர் போன்ற பல்வேறு காவல் நிலையங்களிலிருந்து பதிவான இந்த சம்பவங்கள் நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் மின்சார பாதுகாப்பில் ஒரு பெரிய அமைப்பு ரீதியான தோல்வியை எடுத்துக்காட்டுகின்றன. இந்த சம்பவம் மாநில அரசுக்கும் மின்சார பயன்பாட்டு நிறுவனமான சிஇஎஸ்சிக்கும் இடையே வார்த்தை யுத்தத்தை தூண்டியுள்ளது. முதலமைச்சர் மம்தா பானர்ஜி C E S C மீது அலட்சியம் என குற்றம் சாட்டி பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு மற்றும் வேலைகளை அறிவித்துள்ளார். ஆனால் மின் நிறுவனம் பொறுப்பை தட்டிக் கழித்து வீடுகளுக்குள் உள்ள பழுதுள்ள வயரிங் அல்லது அவர்கள் பராமரிக்காத தெருவிளக்கு மற்றும் போக்குவரத்து சிக்னல் கம்பிகளை தொட்டதால் தான் மரணங்கள் நிகழ்ந்தன என்று கூறியுள்ளது. இருப்பினும் இந்த பழிவாங்கும் விளையாட்டு துக்கமடைந்த குடும்பங்களுக்கு எந்த ஆறுதலையும் அளிக்கவில்லை அல்லது சிக்கலின் மூல காரணத்தை தீர்க்கவில்லை.
இந்த துயரம் நகரத்தின் திருவிழா மனப்பான்மையையும் கடுமையாக பாதித்துள்ளது, ஏனெனில் துர்கா பூஜை இன்னும் சில நாட்களில் வரவிருக்கிறது. பல பந்தல்கள் சேதமடைந்துள்ளன, அலங்காரங்கள் பாழாகிவிட்டன மற்றும் கலைஞர்களின் கடின உழைப்பு மழையில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இந்த வெள்ளம் பொருள் மற்றும் நிதி இழப்பை மட்டுமல்ல, மில்லியன் கணக்கான மக்களின் பண்டிகை மனநிலையையும் கெடுத்துவிட்டது. நகரம் தண்ணீரை வெளியேற்ற போராடி வரும் நிலையில், வங்காள விரிகுடாவில் மற்றொரு குறைந்த அழுத்த அமைப்பு உருவாகி வருவதாக அதிகாரிகள் உயர் எச்சரிக்கையுடன் உள்ளனர். மேலும் மழை மற்றும் நீண்ட கால இடையூறு ஏற்படும் என்ற அச்சத்தை இது அதிகரிக்கிறது. இந்த சம்பவம் தீவிர வானிலை நிகழ்வுகளுக்கு நகரத்தின் தயார்நிலை மற்றும் ஒரு வலுவான மற்றும் பாதுகாப்பான உட்கட்டமைப்பின் அவசர தேவை குறித்த ஒரு முக்கியமான கேள்வியை எழுத்துகிறது.